அனைவருக்கும் வணக்கம். MURUGAN ARUL JOTHIDAM எனும் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் வெள்ளத்துறை. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இந்த பதிவு நம்ம நேயர்கள் நிறையா பேரிடம் கேட்கப்பட்ட கேள்வி, சனி கோச்சாரத்தில் வக்கரமாயிருக்கார்ல, வக்கரமாயிருக்காராமே, அது எப்படி இருக்கும் எங்கள் ராசிக்கு அப்படின்னு நிறையா பேர் கேள்வி கேட்காங்க. நம்ம நேயர்கள் ஆன்லைனில், நம்ம நேரில் பார்த்து நிறையா பேர் கேட்காங்க. சனி வந்து ஆனி அஞ்சாந்தேதியே வக்கரம் ஆயிட்டார். ஐப்பசி பதினெட்டாம் தேதி வரை அவர் வக்கரத்தில் தான் இருக்கார். ஒரு கும்பராசிலேருந்து வக்கரமாகி ரிவல்ஸ் வந்துக்கிட்டு இருக்கார். கும்பத்தில் தான் இருக்கார், ஆனால் ரிவல்ஸ் வக்கரமாகி வந்துக்கிட்டு இருக்கார். வக்கரம்னா ஒரு கிரகம் வந்து ரிவல்ஸ் வர்றதுக்கு பேர் வக்கரம். சூரியனுடைய அருகாமையில் செல்லும் பொழுது அதோடைய கதிர்வீச்சு வெப்பம் தாங்காமல் ஒரு கிரகம் ரிவல்ஸ் வருவதற்கு பேரே வக்கரம். பன்னெண்டு ராசிக்கு இது ஒரே பலனாக இருக்குமானா இருக்காது. சில ராசிக்கு நன்மைகள் நடக்கலாம், சில ராசிக்கு சில தடங்கள் இருக்கலாம். இப்படி வக்கரமாக வர்ற கிரகம் வந்து எதிர்மறையான பலனை கொடுக்கும். நல்லது பண்ணக்கூடிய கிரகம் தீமையும், தீமை பண்ணக்கூடிய கிரகம் நல்லதும் கொடுக்கும். இப்படி சனி வக்கரமாக இருந்த வக்கரமாக இருக்கிற பலன் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மிதுன ராசிக்கு சனி வந்து ஒன்பதாம் இடத்துல வக்கரமாக இருக்கார். மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கார். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருந்தது மிகவும் அற்புதமான அமைப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு கடந்த சனிப்பெயர்ச்சியிலிருந்து இருந்துச்சு. இப்போ சனி வக்கரமாக இருக்கார். அதாவது ஏற்கனவே இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலே அட்டமச்சனியில் இருந்து சனி பெயர்ச்சியாகி அது வக் பாக்கிய சனியாக உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும்போது இப்போ சனி வக்கரமாக இருக்கார். ஆக சில சில தடைகள் உங்களுக்கு வரும். பொருளாதாரத்தில் கொஞ்சம் தடைகள் இருக்கும், தொழிலில் கொஞ்சம் தடை இருக்கும். நல்லா போய்கிட்டு இருந்த தொழில் கூட கொஞ்சம் டவுன் ஆகும், கொஞ்சம் சுமாரான நிலை உருவாகும். தொழிலில் வந்து அதிகமான முதலீடு போட வேண்டிய நிலை வரும். அதற்கான வருமானங்கள் வந்து கொஞ்சம் தடையாகக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த வக்கரமாகும்போது வந்து அவர் அட்டமச்சனிக்கான பாதிப்பை கூட கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதைத்தான் சொல்கிறேன், கொஞ்சம் தடைகள், வருமான தடைகள், காரிய தடைகள், உடல் உபாதைகள், நோய் நொடிகள் சின்ன சின்னது வந்து மறையக்கூடிய அமைப்பாக இருக்கும்.
வீண் வாதங்களில் தலையிட வேண்டாம், வம்பு வழக்குகளில் தலையிட வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் ஏற்று போக வேண்டாம், யாருக்கும் கையெழுத்து ஜாமீன் கையெழுத்து இட வேண்டாம். மெயினாக பண விஷயத்தில் வந்து யாருக்கும் நீங்கள் நான் ஏற்றுக்கிறேங்கிற வார்த்தையை வந்து மிதுனராசி அன்பர்கள் சொல்ல வேண்டாம். ஏன்னா உங்கள் தொழிலோட உங்களுக்கே தொழில் முடக்கமாகவும் பொருளாதாரத்தை நெருக்கடி இருக்கும்போது நீங்கள் அடுத்த ஆளுக்கு போய் ஜாமீன் எதுவும் ஏற்றுக்கிட்டால் அதுக்கு நீங்கள் வந்து பலியாகக்கூட பலியாகக்கூடிய காலங்கள் கூட இந்த காலமாக இருக்கலாம். ஏன்னா சனி வக்கரம் வந்து மிதுன ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்த சனி பாக்கிய சனி வக்கரமாவது அவ்வளவு நல்லது அல்ல. மற்றபடி உடல்லையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இந்த கேஸு வம்பு வழக்குகள் நடக்கிறவங்களுக்கு இப்போ கொஞ்சம் அது கொஞ்சம் ரொம்ப முத்துற அமைப்பில் இருக்கும். கேஸ் ரொம்ப இப்போ பெரிய பிரச்சனையாக வரக்கூடிய அமைப்பு இருக்கும். சில இடங்களில் நிதானமும் பொறுமையும் உங்களுக்கு மிகவும் தேவை. கோவப்படக்கூடாது, அதிகமாக கோவம் வரும். தொழில் புதுசு புதுசாக தொடங்கணுங்கிற எண்ணங்கள் வந்து முதலீடை போய் கொண்டு போய் ரொம்ப போய் முடக்கக்கூடாது. இப்போ போய் தொழிலில் நீங்கள் எவ்வளோ பணம் போட்டாலும் அதை எடுக்க முடியாது. ஆகையால் ஐப்பசி பதினெட்டு வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக நடக்கக்கூடிய தொழிலை அப்படியே நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக இருந்து ஐப்பசி பதினெட்டுக்கு அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு பாக்கிய சனியான அமைப்பு வரும். அவர் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார் அப்படின்னா உங்களுக்கு தொழில் நல்ல முன்னேற்றம், தொழில் நல்லா நடக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வரும். பணம் பொருளாதாரத்தில் நல்ல நிலை அந்நியாரம் உருவாகும். அதனால் சனி வக்கர நிவர்த்தியாக தண்டியும். எதுலேயும் போய் பணத்தை கொண்டு போய் போடாமல், யாருக்கும் ஜாமீன் ஏற்றுக்கிறாமல், எந்த விஷயத்துலையும் நான் நானும் முண்டி போகாமல், உடல் ரீதியான விஷயங்களுக்கு நோய்வாய்ப்பு அதாவது சுகர் ப்ரெஷர் இருக்கக்கூடியவங்க கரெக்டாக டேப்லெட்டு மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிச்சிங்கன்னா இந்த சனி வக்கரம் உங்களுக்கு எந்த பாதிப்பும் தராது. ஐப்பசி பதினெட்டுக்கு அப்புறம் சனி வக்கர நிவர்த்தி ஆகிட்டா உங்களுக்கு பாக்கிய சனி ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும். இப்போ ஏற்கனவே உங்களுக்கு விரய குருவாக இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல குரு வேறு மறைஞ்சிருக்காரு. அது வந்து உங்களுக்கு நிறைய விரயங்களை வேறு உண்டு பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்நேரம் சனி வக்கரமாக இருக்கிறதும் உங்களுக்கு அதிக செலவு, பொருளாதார நெருக்கடி வரும். ஆகையால் ஐப்பசி பதினெட்டு வரை நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.